அப்படி ஐயா பாருங்க, குளக்கட்டில் எவ்வளோ மாடுகள் ரெண்டு மேய்துண்டு. மழை பெய்து விட்டா அப்புறம் நிறைய மாடுகள் வந்து ரெண்டு மேயினும். கூடுதலாக வந்து இந்த கறி எங்கே சொல்லுங்க அவன் வைக்கிறவங்க? இந்த கல்யாண வீடு, சாமத்திய வீடுகள், அப்படியே நல்ல நிகழ்வுகளில் வைப்பினாங்க கறி. உண்மையாக ஒரு தரமாக தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு சுவையில் தான் அம்மா வச்சு தந்துருக்காங்க கறி. நல்ல வாசம் பெறுதம்மா.
அதுதான் கடையில் கத்திரிக்காய் நல்ல வாசம் பெறும்.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் வந்து ஒரு அருமையான ஒரு காணொலி ஒன்று தான். நான் கேட்டதுக்கு இணங்க அம்மா இன்றைக்கு வந்து கத்தரிக்காயும் கடலையும் போட்டு ஒரு தரமான பிரட்டெல்லாம் செய்து போகிறா. கூடுதலாக வந்து நான் கல்யாண வீடுகள், சாமத்திய வீடுகளுக்கு போனால் கூடுதலாக வந்து அங்கே வந்து என்ன கறி இல்லாட்டியும் கத்தரிக்காயும் கடலையும் ஒரு பிரட்டல் கட்டாயம் இருக்கும். அதோடய தனியாக சோறு சாப்பிட்டு வரலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்கும். அதுதான் நாங்கள் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். கத்தரிக்காயும் கடலையும் பிரட்டல் செய்கிற எப்படின்னு வாங்க அப்படி இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். அதை விட மழை பெய்து விட்டா அப்புறம் பாருங்கள், குளத்தை பார்க்க இப்படி ஒரு வடிவாக இருக்குண்டு. அங்கே பாருங்க, மீன் பிடிக்க போய் நம்ம வெள்ளத்தில். அதை விட இங்கே பாருங்க, இதெல்லாம் மீன் பிடிக்க போகிற போட் எப்படி அழகாக கொண்டு வந்து விட்டுருக்கீங்கன்னு பாருங்க கரையில். அதோட பின்னர் டைம் பார்க்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு அழகாக இருக்குது. அம்மா, இன்றைக்கு என்ன சமையல்?
இன்றைக்கு நாங்கள் நல்ல ஒரு கடலையும் கத்திரிக்காயும் ஒரு பிரட்டல் பிரட்ட போகிறோம். அது கடலை நல்லா ஊற போட்டு எடுத்து வச்சிருக்கிறோம். இனி அவிய வைக்க வேணும். மற்றது கத்திரிக்காயை எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம். இனி கழுவி போட்டு வெட்டுவோம்.
இது கூடுதலாக வந்து இந்த கறி வந்து சாமத்திய வீடு, கல்யாண வீடுகளில் கூடுதலாக வைப்பினோம்னு.
எங்கே இருந்தாலும் ஒரு முக்கியமான கறி இந்த கறி.
அதான் எங்கே என்றாலும் என்ன கறி இல்லாட்டியும் கத்தரிக்காயும் கடலையும் கண்டிப்பாக இருக்கும்.
ஒரு கடலையும் ஒரு பிரட்டல் இருக்கும், கண்டிப்பான ஒரு கறி.
ஒரு சுவையான முறையெல்லாம் இன்றைக்கு அம்மா வச்சு தர போகிறாங்களுக்கு.
நாங்கள் இப்போ அடுப்பை மூடி போட்டு கடலையை அவிய விடுவோம்.
இந்தியாவில் வந்து அம்மா அடுப்புக்கு விறகெல்லாம் வச்சுட்டா.
சரி, நாங்கள் அடுப்பை மூடுவோம்.
அடுப்பை மூட்டினா சரி.
நாங்கள் இப்போ ஊற வச்ச கடலையை பானைக்கு போட்டு அவிய விடுவோம். இந்த கடலை 6 மணி நேரம் ஊறினது. நல்லா ஊறணும் கடலை.
கடலையும் கத்திரிக்காயும் சாப்பிட அப்படியே மா மாதிரி கடி போடணும் கடலை.
ஓ, கடலை நல்லா அவியவும் வேணும். நல்லா நினைச்சா நல்லா அவியும்.
இந்தியாவில் பாருங்க, அம்மா இப்போ அடுப்பு மூட்டிட்டா.
அடுப்பில் வைப்போம், அவியட்டும். மூடி விடுவோம்.
இப்படியே கடலை ஒரு பக்கம் அவியட்டுமாமா, நாங்கள் கத்திரிக்காயை வெட்டுவோம்.
நாங்கள் கத்திரிக்காய் நாங்கள் வெட்டுவோம். நாங்கள் இப்போ கத்திரிக்காயெல்லாம் கழுவி எடுப்போம். கழுவி எடுத்து நாங்கள் இந்த மூளெல்லாம் ஒரு துப்புரவாக்கி எடுப்போம்.
கழுவி போட்டு வெட்டினா சுகம்.
பொரிக்கிறதுக்கு கழுவி போட்டு தான் வெட்டணும். கறிக்கண்டால் வெட்டி போட்டு கழுவலாம். இது பொரிக்கிறது தானே. எங்களுக்கு இவ்வளவும் காணும் தம்பி. இப்போ நாங்கள் வெட்டுவோம் கத்திரிக்காயை. கத்திரிக்காய் இப்படி சின்ன சின்ன வட்டமாக வெட்டணும். முதல்
வெட்டினா சுகம்.
பொரிக்கத்தானே வேணும். மெல்லிசு மெல்லிசாக வெட்டணும். வடிவா பார்த்து வெட்டி போட்டு பொரிக்கிறதுக்கு இப்படி மெல்லிசு மெல்லிசாக செய்யணும். அப்போ தான் பொரிக்கும். கத்திரிக்காயும் கடலையும் ஒரு முக்கியமான கறி ஆகிட்டு. நாங்கள் இப்படியே இவ்வளோ கத்திரிக்காயும் சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி எடுப்போம். நல்ல மெல்லிசு மெல்லிசாக சீவி எடுக்கணும்.
எவ்வளோத்துக்கு மெல்லிசா சீவிரமாக அவ்வளோத்துக்கு வேகமாக பொரியும்.
ஓ பொரியும். கொஞ்சம் மொத்தமாக இருந்தால் பொரிய நேரம் சரி. நாங்கள் இப்போ கறிக்கு தேவையான கத்திரிக்காய் வெட்டி எடுத்துட்டோம். அது கொஞ்சம் உப்பு தூவி விடுவோம்.
உப்பு தூவினா தான் நிறைய இருக்கிற கயரெல்லாம் பட்டி எடுக்கும்.
ஓ கயிறுகள் எல்லாம் வெட்டும்.
என்னம்மா
அதுக்கு தான் உப்பு தூவுறோம்.
தூவி கொஞ்ச நேரம் ஊற விடுவோம்.
ஓ குலுக்கி விட்டால் ஊறிடும். நாங்கள் இப்போ உப்பு போட்டு ஊற விட்டுக்கிறோம். ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும்.
அப்போ தான் எல்லா கத்திரிக்காயும் ஊறி பிடிக்கும்.
ஊறி பிடிக்கும். நாங்கள் கத்திர வந்து பார்ப்போம். கடையில் அவிஞ்சிட்டு கொண்டு அவிஞ்சு கொண்டு இருக்குது. அவிஞ்சு கொண்டு வந்துடுது. உப்பு போடுது அவனி.
அப்போ நாங்கள் உப்பை போடுவோம்.
ஓ உப்பு போட்டுவோம். அப்போதான் உப்பும் சேர்ந்து அவியும். நாங்கள் உப்பு போடாமல் தான் அவிய வச்சு நாங்கள் அவிஞ்ச அப்புறம் உப்பு போடுவோம் பண்ணிட்டு கடலைக்கு நாங்கள் அவிஞ்ச அப்புறம் தான் உப்பு போடுறோம். நாங்கள் அப்புறம் நல்லா துளாவி விடுவோம் நாங்கள். அதான் கடலையோட சேரும் உப்பு எல்லாம். நாங்கள் இப்படியே மூடி விடுவோம். ஒரு 5 நிமிஷம் அவியட்டும்.
அடுப்பு நல்லா எரியுது.
அடுப்பு நல்லா இருக்குது.
சரி, நாங்கள் திறந்து பார்ப்போம் எப்படி அவிஞ்சிருக்குது. நல்லா அவிஞ்சிட்டுது.
ம் தண்ணியும் பற்றி கொண்டு போட்டுது.
ஓ, வத்தி கொண்டு போட்டுது. கடலையையும் வடிச்செடுப்போம். இறக்கி வச்சுட்டு கடலையை வடிச்செடுப்போம். நாங்கள் கடலையெல்லாம் வடிச்செடுத்துட்டோம். இனி கத்திரிக்காயை பொரிச்செடுப்போம். சட்டி நல்லா சூடேறிடுது. எண்ணெயை விடுவோம். கத்திரிக்காய் வெட்டி நாங்கள் உப்பு போட்டு ஊற விட்டு நாங்கள் பாருங்க இவ்வளவு தண்ணி இருக்குது ஊறி.
ம் கத்தரிக்காய் வட்டி போடைக்க தண்ணியை காணையில்
அதை ஓ, இனி நாங்கள் பொரிக்கக்குள்ள வடித்து தான் பொரிக்குவோம்.
அவ்வளோ கயர்.
எண்ணெய் எல்லாம் கொதிச்சுட்டு நாங்கள் கத்திரிக்காய் போடுவோம். நல்லா பொரிக்கும். இப்படி நாங்கள் கிண்டி விடுவோம். நல்லா முறுமுறுக்கணும்.
ம் இப்போதான் கலர் மாறிக்கொண்டு வருதம்மா.
ஓ, அது நல்லா முறுமுறுக்கட்டும். இப்போ எங்களுக்கு கத்திரிக்காய் நல்லா பொரிஞ்சிட்டுது. இனி வடிச்செடுப்போம். நாங்கள் இப்படியே மிச்சத்தையும் பொரிச்செடுப்போம். கணக்க போடக்கூடாது. கணக்க போட்டால் முறுமுறுக்கும்.
அடுப்பு நல்லா எரியுது.
அடுப்பு நல்லா எரிஞ்சது நல்லது. கத்திரிக்காய் பொரியும்.
இந்த எண்ணெய் பாவிச்சு பாவிச்சு தான் இந்த சட்டி கலர் மாறிக்கொண்டு வருது நம்ம.
ஓ, இந்த எண்ணெய் தான் நல்லா பொரிஞ்சிட்டுது. வடிச்செடுப்போம். நாங்கள் கத்திரிக்காயெல்லாம் பொரிச்சு எடுத்துட்டோம். இப்போ கத்திரிக்காய் பிரட்டல் செய்ய சட்டி வைப்போம் அடுப்பில். உங்களுக்கு இப்போ சட்டி நல்லா சூடேறிட்டுது. எண்ணெயை விடுவோம். இதோட பட்டி வச்சுக்கிற வெங்காயத்தை போடுவோம்.
அதோட உள்ளியையும் போடுவோம். பச்சை மிளகாய், அதோட அளவா வெந்தயம் போடுவோம். அதோட கொஞ்சம் கடுகும் போடுவோம். நல்லா கிண்டி விடுவோம். கறி போடுவோம். நல்லா வதங்கும்.
நல்ல வடிவாக வதங்கட்டும் எல்லாம்.
நல்லா வதங்கும். எங்களுக்கு இப்போ பச்சை மிளகாய், வெங்காயம், உள்ளி எல்லாம் நல்லா வதங்கினால் அதுக்குள்ளே நாங்கள் அவிச்சு வச்சுக்கிற கடலையும் போட்டு பிடிச்சி வச்சுக்கிற கத்திரிக்காயும் போட்டு பிரட்டி எடுத்து விட்டால் எங்களுக்கு கத்திரிக்காய் பிரட்டல்.
இப்போ கத்தரிக்காய் அவியோணும் இல்லை கடலை அவியோணுமென்ற பிரச்சனை இல்லை.
ஓ, அவியோணம் மட்டும் இல்லை, நல்லா இல்லை. அது பொரிஞ்சிட்டுது கத்திரிக்காய், கடலை அவிஞ்சிட்டுது,
எங்களுக்கு வந்து வெங்காயம் பச்சை மிளகா வதங்கினா சரி.
நல்லா வதங்கும். எங்களுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி எல்லாம் நல்லா வதங்கிடுது. அதோட நாங்கள் அவிச்சு வச்சுக்கிற கடலையும் கொட்டி பிரட்டுவோம். கடலையோட கத்திரிக்காயும் கொட்டி பிரட்டுவோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிண்டி விடுவோம். நாங்கள் கொஞ்சம் தேங்காய் பால் விடுவோம். முதற் பால், இது முதல் புழிஞ்செடுத்த பால். எனக்கு தேவையில்லை.
பிரட்டல் கறி தானே கணக்கு தேவையில்லை.
ஓ, எனக்கு தேவையில்லை. இதுக்கு அளவாக கொஞ்சம் உப்பு போடுவோம். கடலைக்கும் உப்பு போட்டு நாங்கள், கத்திரிக்காயும் போட்டு நாங்கள். கணக்க போட தேவையில்லை. அளவாக போட்டால் காணும். அளவாக கொஞ்சம் தூளும் சேர்ப்போம். நல்லா கிண்டி விடுவோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிச்சு அவியட்டும் இல்லை. அதோடு நாங்கள் கொஞ்சம் பழப்புளியும் சேர்ப்போம். பழப்புளி தான் போடணும் இதுக்கு. அதோட களை வச்சிருக்கிற கருவேப்பிலையும் போடுவோம். எல்லாத்தையும் சேர்த்து கிண்டி விடுவோம்.
நல்ல வாசம் வருதம்மா.
கறி நல்லா பிரட்டலாகி.
இறக்கலாம் போட கறி என்ன
ஓ, அதெல்லாம் அவிஞ்சது தானே முதல்ல.
எப்படி இருக்குன்னு பாருங்க.
கடலையும் கத்திரிக்காயும் பிரட்டல். நாங்கள் ஒரு 2 நிமிஷம் மூடி விடுவோம். தூள் வக்கியெல்லாம் இல்லாமல் போட மூடி விட்டால் தான்.
சரி, நாங்கள் திறந்து பார்ப்போம். இருக்கால் பாருங்க எப்படி இருக்கண்டு.
நல்ல ஒரு பிரட்டல் கறி ரெடி.
நல்ல பிரட்டல் கறி தான்.
நல்ல வாசம் பெறுதம்மா.
அதுதான் கடையில் கத்திரிக்காய் நல்ல வாசம் பெறும்.
அப்போ இறக்கலாம் ப்ரோடக்கண்ணே.
இறக்குவோம் தம்பி, இறக்குவோம். பாருங்க தம்பி எப்படி இருக்குண்டு.
அப்போ சாப்பிடுவோம் நம்ம.
ஓ, சாப்பிடுவோம்.
இப்போ நாங்கள் வந்து பச்சை அரிசி சோறோட சாப்பிட போகிறோம். உண்மையிலேயே நல்லா இருக்கும் பச்சை அரிசி சோறுக்கு.
சாப்பிட்டு பாரு, சொல்லுங்க தம்பி எப்படி இருக்குண்டு.
சரி, எங்களோட வேலையை ஆரம்பிப்போம்.
சரி, சாப்பிடுங்க.
இப்போ வந்து எங்களுக்கு கத்தரிக்காயும் கடலை கறியும் ரெடி. சாப்பிடுவோம் என்ன. நல்ல ஒரு சுவையாக இருக்குது. கத்தரிக்காயும் கடலையும் மட்டும் சொல்லவே தேவையில்லை. கூடுதலாக வந்து இந்த கறி எங்கே சொல்லுங்க அவன் வைக்கிறவங்க, இந்த கல்யாண வீடு, சாமத்திய வீடுகள், அப்படியா நல்ல நிகழ்வுகளில் வைப்பினாங்க கறி. உண்மையாக தரமாக தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு சுவையில் தான் அம்மா வச்சு தந்துருக்காங்க கறி. நல்ல ஒரு சுவையாக இருக்குது. கடலெல்லாம் நல்லபடியாக அவிஞ்சிருக்கு. கடலை சாப்பிடாத ஆட்களுக்கெல்லாம் இப்படி கடலை கறி வச்சு கொடுத்தா நல்ல விருப்பத்தில் சாப்பிடுவேணும். பச்சரி சோறுக்கு தரமாக தான் இருக்குது சாப்பிட. நீங்களும் கூடுதலாக இப்படி கடலைக்கறி வீட்டில் வச்சு சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்காண்டு. நல்ல ஒரு சுவையாக இருக்குது. அப்போ நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்வோம் என்ன. மீண்டும் அடுத்த நாளில் சந்திப்போம். பாய் பாய்.